Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க ப்ளே பண்ணிருக்கீங்கன்னா உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும்னு எனக்கு தெரியும். என் கெரியர் சரியா? நான் கரெக்ட் டைரக்ஷன்ல போறேனா? லைஃப்ல லேட் ஆகிடுச்சா? இந்த கேள்வி இன்னைக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கே வந்துச்சு. அவன் யார்? அர்ஜுனன். அவன் நின்ன இடம் இன்டர்வியூ ஹால் இல்ல, ஆஃபீஸ் ரூம் இல்ல, போர்க்களம். ஃபைட் பண்ணணுமா? விலகணுமா? டியூட்டி ஃபாலோ பண்ணணுமா? இமோஷனை கேட்கணுமா? அதே கன்ஃபியூஷன் தான் இன்னைக்கு நம்ம Career Confusion. அப்போ கிருஷ்ணன் சொன்ன ஆன்சர் தான் இன்னைக்கும் சொல்யூஷன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது மோட்டிவேஷன் வீடியோ இல்ல, டைரக்ஷன் வீடியோ. Career Confusion ஏன் வருது? நண்பர்களே, Career Confusion வர காரணம் ஆப்ஷன்ஸ் அதிகமானதால இல்ல, கம்பேரிசன் அதிகமானதால. அவன் ஐடில செட்டில், அவள் ஃபாரின் போயிட்டா, அவன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான். அப்போ நம்ம மனசு சொல்றது, நான் பின்னாடியா? அப்போதான் கிருஷ்ணன் சொல்றார், நீ பிறர் வாழ்க்கைய பார்க்க வேண்டாம், உன் பாதைய பார்த்தா போதும். கம்பேரிசன் பண்ண ஆரம்பிச்சா கிளாரிட்டி போயிடும். ஃபியர் தான் கெரியரை கன்ஃபியூஸ் பண்ணுது. நம்ம டிசிஷனை கைட் பண்றது ட்ரீம் இல்ல, ஃபியர். ஃபெயில் ஆனா என்ன? சொசைட்டி என்ன சொல்லுவாங்க? பேரண்ட்ஸ் டிசப்பாயிண்ட் ஆகிடுவாங்களா? அர்ஜுனனுக்கும் இதே பயம்தான். அப்போ கிருஷ்ணன் சொன்னார், ஃபியர்ல எடுத்த டிசிஷன் தர்மாக்கு எதிரான டிசிஷன். கெரியர் சூஸ் பண்ணும்போது ஃபியர் டிசைட் பண்ணக்கூடாது. தர்மா என்றால் என்ன? நண்பர்களே, தர்மானா டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ் இது இல்ல. தர்மா ஈக்குவல் டு உன் நேச்சர். எதை பண்ணும்போது டைம் போறதே தெரியாது, எஃபர்ட் இருந்தாலும் போர் அடிக்காது, ஹார்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும், அதுதான் உன் தர்மா. கிருஷ்ணன் கிளியரா சொல்றார், பரதர்மாவை விட ஸ்வதர்மா பெட்டர். அதாவது பிறர் வாழ்க்கை பெர்ஃபெக்டா இருந்தாலும் அது உன் வாழ்க்கை இல்ல. Passion versus stability confusion. பல பேருக்கு இந்த ஃபைட். பேஷன் ஃபாலோ பண்ணலாமா, இல்லாட்டி ஸ்டேபிள் ஜாப் சூஸ் பண்ணலாமா? கிருஷ்ணன் சொல்ற ஆன்சர் சிம்பிள், பேலன்ஸ். ரெஸ்பான்சிபிலிட்டியை நெக்லெக்ட் பண்ணாம, சோல கொல்லாம பாத் கிரியேட் பண்ணு. பேஷன் பிளைண்டா ஃபாலோ பண்ணாத, ஸ்டெபிலிட்டி நேம்ல உன்ன பிரிசன்ல போடாத. Karma Yoga golden rule. Career Confusion-க்கு biggest medicine Karma Yoga. Krishnan சொன்ன ஃபேமஸ் லைன், உன் உரிமை ஆக்ஷன்ல தான், ரிசல்ட்ல இல்ல. நீ செய்ய வேண்டியது ஸ்கில் டெவலப் பண்ணு, டெய்லி எஃபர்ட் போடு, ரிசல்ட்டை அப்செஷன் பண்ணாத.
ரிசல்ட்ட பயந்தா ஆக்ஷன் ஸ்டாப் ஆகும். ஆக்ஷன் ஸ்டாப் ஆனா லைஃப் ஸ்டாப் ஆகும். லேட் ஆகிடுச்சா என்ற பயம். இது கேட்காத இளைஞன் இல்ல. ஏஜ் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு, தேர்ட்டி ஆகிடுச்சு, இப்ப ஸ்டார்ட் பண்ணா லேட் தானே. கிருஷ்ணன் சொல்றார், ரைட் டைம்னு எதுவும் இல்ல, ரைட் ஆக்ஷன் தான் முக்கியம். உன் ஜேர்னி உன் டைமிங். கம்பேரிசன் கிளாக்க குப்பையில போடு. ஃபெயிலியர் வந்தா? நண்பர்களே, ஃபெயிலியர் கெரியரை டெஸ்ட்ராய் பண்ணாது, ஃபியர் தான் டெஸ்ட்ராய் பண்ணும். கிருஷ்ணன் சொல்றார், pain temporary, experience permanent. Fail ஆனா நீ தோற்றவன் இல்ல, ப்ரிப்பேர்ட் ஆனவன். கீதா career formula. நண்பர்களே, இந்த ஐந்து விஷயம் நினைச்சுக்கோங்க. செல்ஃப புரிஞ்சுக்கோ, டியூட்டிய செய்யும், ரிசல்ட்ட ரிலீஸ் பண்ணு, சேஞ்ச அக்செப்ட் பண்ணு, பாத்த ட்ரஸ்ட் பண்ணு. இதுதான் பகவத்கீதா கெரியர் ப்ளூ பிரிண்ட். இந்த வீடியோ முடிவுல ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. கெரியர் சூஸ் பண்றது முக்கியமில்ல, கெரியரை ரியலைஸ் பண்றது தான் முக்கியம். கிருஷ்ணன் சொன்னார், ஃபியர்ல வாழாத, கம்பேரிசன்ல சாகாத, டியூட்டில நிக்க. அப்போ கன்ஃபியூஷன் டிசால்வ் ஆகும். இந்த வீடியோ உங்க மனசுக்கு கிளாரிட்டி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. கெரியர் கன்ஃபியூஷன்ல இருக்கிற ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படியான கீதா பேஸ்ட் லைஃப் கிளாரிட்டி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.